சேயோன் சேனை அமைப்பின் சார்பில் சங்ககால முறையில் 100 வேல்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு 100 குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய சேயோன் சேனை அமைப்பின் தலைவர் கோதண்டராம், உலகின் முதல் கடவுள் முருகனை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் உலகம் முழுவதும் பரவியிருக்கின்றார்கள். தோராயமாக 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் முருக வழிபாடு இருந்து வருகிறது. ஆனால் இந்தியாவில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சில பகுதிகளில் மட்டுமே வணங்கக்கூடிய கடவுளாக பல்வேறு வகையான நடைமுறைகளால் சுருக்கிவிட்டனர். சங்க இலக்கியங்களில் முருகன் சேயோன், தாய் தெய்வம் கொற்றவை மற்றும் முருகனின் மனைவி வள்ளி ஆகிய தெய்வங்களை வழிபட்டதற்கான சான்றுகள் உள்ளன. புத்த மதத்தில் போதி சத்துவர், இலங்கையில் கதிர்காமர், சீனாவில் வீய்த்துவோ தியான், ஜப்பானில் இதாத்தன், கொரியாவில் விதா சேயோன, மங்கோலியாவில் அர்வன் கோயோர் நூத, தாய்லாந்தில் பிராவத் போதி சத்துவ, திபெத்தில் தோங் துருக், வியட்நாமில் விதா போதத். இதுபோன்று தோராயமாக 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் முருக வழிபாடு வேறு பெயர்களில் இருந்து வருகிறது. உலகின் முதல் கடவுள் முருகன் என்பதை பல்வேறு சான்றுகள் மூலம் உலகமெங்கும் கொண்டு செல்வதுதான் சேயோன் சேனையின் நோக்கமாகும் என தெரிவித்தார். சேயோன் சேனை அமைப்பின் சார்பில் உலகிலேயே முதன்முறையாக சங்ககால முறைப்படி முருகனுக்கு வேல் வழிபாடு நிகழ்ச்சி கோயம்புத்தூர் மதுக்கரை சாலை ஐயப்பன் கோவில் பின்புறம் உள்ள குறிச்சி வீட்டு வசதி வாரியம் ஃபேஸ் 2வில் நடைபெற்றது. மேலும் சங்ககால தாய் தெய்வமான கொற்றவை மற்றும் பசுமைக்கான தெய்வமான முருகனின் மனைவி வள்ளிக்கும் சிறப்பு வழிபாடும் நடைபெற்றது. இந்நிகழ்வானது திருப்பூர் ரமேஷ் தலைமையில் 100 வேல்களை வைத்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு 100 குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுரேஷ், ஜெயக்குமார், அசோக், கலிதா, மாரியப்பன், பிரேம், தங்கராஜ், சதீஷ் மற்றும் முருக பக்தர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள்.
அனைத்து உலக மக்கள் மீது ஆணை. இந்த பூ
எல்லாத்தையும் பாரம்பரியா பரம்பரை பரம்பரையா பாரம்பரியமா நிறைய.
வணக்கம். சேயோன் சேனை சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சேயோன் சேனை அப்படிங்கிற ஒரு அமைப்போட நோக்கம் என்னன்னா, உலக கடவுள், உலகின் முதல் கடவுள் முருகன் அப்படிங்கிறத நம்ம உலகம் முழுவதும் பரப்புறதுக்கான உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம். தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிறது உலகத்திலேயே தமிழுக்கான அல்லது மொழிக்கான கடவுளாக இருக்கக்கூடிய ஒற்றை கடவுள் முருகன் மட்டும்தான். முருகனை கொண்டு செல்வதன் நோக்கம் வந்து தமிழை கொண்டு செல்வதுதான். இது நம்ம சேயோன் சேனை லோகோவிலே இருக்கும். தமிழனாய் உணர்வோம், தமிழனாய் இணைவோம், தமிழால் இணைவோம். இதுதான் நம்மளோட லோகோவிலே இருக்கும். ஸோ இந்த முருக வழிபாடு பழங்கால சங்ககால முறைப்படியான முருக வழிபாடை மீட்டெடுக்கிறது தான் நம்மளோட ஒற்றை நோக்கம்.
நம்ம முருக வழிபாடு நாளடைவில் பல மாறுபட்ட தலங்கள்லாம் மாறிக்கிட்டே போகுது. இப்போ சமீபத்தில் ஒரு 500 600 வருடங்களாக முருக வழிபாடு எப்படி இருக்குதோ, ஆனால் சங்க காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த வழிபாட்டு முறை மிகச் சிறப்பானது, மிக நேர்மையானது, மிகச் சரியானது. அதை மீட்டெடுப்பதற்கான ஒற்றை நோக்கத்தில் இந்த அமைப்பு உருவாக்கியிருக்கோம், சேயோன் சேனை அமைப்பை. ஸோ நம்ம தோழர்கள்லாம் கூட இருக்காங்க. இன்னும் நிறைய பலர்ந்துபட்ட உலக தமிழர்கள்லாம் இதுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கான சூழ்நிலை வந்துருச்சு. Malaysia, Singapore, Mauritius, Hong Kong, UK இங்கேருந்துலாம் தமிழ் சங்கத்திலேருந்து நமக்கு அழைப்பு வருது. என்னன்னா, முருகனோட பழமையான வழிபாட்டு முறையை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுல உலக தமிழர் அனைவரும் தயாராக இருக்காங்க. அனைத்து தமிழ் மக்களும் ஒத்துழைப்பு வழங்கி எங்கள் சேயோன் சேனை அமைப்போட உயர்ந்த லட்சியத்தையும் நோக்கத்தையும் மேன்மேலும் நாங்கள் கொண்டு செல்ல உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.